உங்களுடைய கொள்கை எதிரியான பாஜக கூட, பாஜக இல்ல, உங்க கொள்கை எதிரியான ஒன்றிய அரசு கூட வந்து கூட்டணி வச்சிருக்கிறாரே, அது வந்து நல்ல அரசு அப்படின்னு சொல்றது வந்து எப்படி அது ஒரு முரணா இருக்கு?
கொள்கை எதிரியான ஒன்றிய அரசு தான், பாஜக இல்லை.
நீங்க தான் சொல்றீங்க, நீங்க பாஜகன்னு சொல்ல மாட்டீங்களே, பாஜக உங்களுக்கு ஒன்றிய அரசுன்னு தான் சொல்லுவீங்க.
ஏங்க,
அதான் நான் ஒன்றிய அரசுன்னு நான் உங்கள்ட்ட அப்படியே கேள்வி கேட்கிறேன்.
முதல் மாநாட்டுல விக்கிரவாண்டியிலேயே உங்களுக்கு பல முறை நான் எடுத்து சொல்லிட்டேனே, விக்கிரவாண்டியிலேயே பதிவு நேத்து பேசுனதா எடுத்துப்பீங்க, அதுக்கு முன்னாடி உள்ளதான் எல்லா கோட்டையும் அழிச்சிருவீங்களா?
இல்ல இல்ல, கொள்கை அரசுன்னு எங்களுக்கு கொள்கை எதிரி நீங்க சொல்.
புதுசா கோடு போடுற இப்ப நான் என்னன்னா எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு புதுசா கோடு போட போறீங்க. நேத்து சொன்னது மட்டும்தான் எடுத்துப்பீங்க, அதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் எடுத்துக்க மாட்டீங்க.
இப்ப நேத்திக்கு அந்த இடத்துல அவர் அப்படி சொல்றதே முரணா இருக்குன்றது அந்த கேள்விக்கான பதில் என்ன சார்?
என்ன முரணா இருக்கு?
சார், கொள்கை எதிரி, உங்களுடைய கொள்கை எதிரியான பாஜக கூட
கொள்கை எதிரி பாஜக பாசிசவாதிகளை எதிர்க்கிறேன்னு சொல்றாரு. பாசிசவாதிகளும் அவர்தான், கொள்கை எதிரிகளும் அவர்தான், அவர்தான் bjp, அவர்தான் RSS. வேற என்ன வேணும்?
இப்ப பாசிஸ்ட் எதிரி, உங்களுடைய பாசிஸ்டுகள், பாசிஸ்ட் அரசு அப்படின்னு சொல்றீங்களா? பாசிஸ்டுகள் கூட கூட்டணி வச்சது அடிப்படையிலே தப்பா இருக்கே, அந்த அரசை நீங்க புகழ்றீங்களே, எந்த அடிப்படையில புகழ்றீங்கன்றதான கேள்வி.
இல்ல, அன்றைய காலங்கள்ல அவர் வச்சிருக்கலாம், வரக்கூடிய எலெக்ஷன்ல மாத்திருக்கலாம்.
எப்படி அதுவே முரணா இருக்கே? ம் ம்
நாளைக்கு 2026 தேர்தலில் அதே கூட்டணியோட நிப்பாருன்னு என்ன ஒரு இது இருக்கு?
இப்போ அந்த கூட்டணியில தானே இருக்கிறாரு.
இப்ப அந்த கூட்டணியில bjp யை புகழலையே, புகழ்ந்திருக்கிறாரா?
bjp புகழ, என்ஆர் காங்கிரஸ் புகழ்றாரு.
என்ஆர் காங்கிரஸ் எதுக்காக புகழ்ந்திருக்கிறாரு? தனக்கு அனுமதி கொடுத்ததும் இருக்கிறதையும் பேசியிருக்கிறாரு.
ம்.
அந்த மாநிலத்துல ரேஷன் கடையில எல்லா இதெல்லாம் வரல அப்படின்றத சொல்றாரு. இந்த வளர்ச்சி திட்டங்களுக்கு என்ன பண்ணிருக்கிறீங்க, இங்க ஒரு தொழில் பூங்கா ஆரம்பிச்சிருக்கணுமா இல்லையான்றத கேள்விகள் எல்லாம் எந்த அரசை நோக்கி கேட்டிருக்கிறாரு?